வணக்கம். என் வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி வந்து நம்ம சாதாபிளவுஸ் வந்து எப்படி ஈஸியான முறையில் நம்ம தைக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம 40 இன்ச்சு சுற்றளவில் ஒரு ப்ளவுஸ் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? எங்கள் பொண்ணு தான் கட் பண்ணாங்க. இப்போ அதை வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க தைக்கிறாங்க பாருங்கள். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரவங்க தச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கை வந்து தச்சிருக்காங்க பாருங்கள். தச்சுட்டு அந்த கோல்டு கலரில் எழுத்துருக்கு பாருங்கள், அதெல்லாம் உள்பக்கம் வர்ற மாதிரி நம்மளுக்கு வந்து வெளியில் தெரியாமல் உள்ளே போகிற மாதிரி தச்சிருக்காங்க. தச்சுட்டு அந்த மீதம் இருக்க அந்த பிசுறுகள்லாம் வெட்டி எடுத்துக்கிறாங்க பாருங்கள். வெட்டி எடுத்துட்டு இப்போ அப்படியே மடித்து போடும்போது பார்த்திங்கன்னா அந்த சின்னதாக இருக்கிறது வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட் பக்கமும், துணி பெருசாக இருக்கிறது பின்பக்கம் வரணும். இப்போ கை ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நல்ல பக்கத்தை, அதாவது உடல் சுற்றளவில் இருக்க துணியை வந்து நம்ம நல்ல பக்கத்தை மேலே வச்சுக்கிட்டு கையில் வந்து அந்த பார்டர் மடித்து அடிச்சிருக்கோம் பார்த்திங்களா, அது வந்து நம்மளை பார்த்துருக்கணும். மடித்து தச்சிருக்கிறத வந்து நம்மளை பார்த்துருக்கணும். நல்ல பக்கம் வந்து கீழ்ப்பக்கமாக இருக்கணும். இப்போ வந்து ஷோல்டர்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் தச்சாச்சு. இப்போ ரெண்டாவது பக்கம் தச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அளவுகள் கரெக்டாக எடுத்து தைக்கும்போது நம்மளுக்கு வந்து எந்த துணியும் கூட குறைச்சி வராது. இப்போ தச்சாச்சு, ஒரு கை தச்சு ஒரு தையல் போட்டாச்சு ஃபுல்லாக. இப்போ ரெண்டாவது தையல் போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எப்பயுமே நம்ம கை தையல்னால் வந்து ரெண்டு தையல் போடுவோம். தச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த ஷோல்டர் கிட்ட வரும்போது நம்மளுக்கு அந்த ஜாயிண்ட் இருக்கும். ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து பின்பக்கம் வரணும். பின்பக்கம் வர்ற மாதிரி தான் நம்ம எடுத்து விட்டு தைக்கணும். அது மாதிரி தான் இப்போ தச்சிருக்கோம். எதுக்காக பின்பக்கம் வரணும்னு சொல்கிறோம்னா, அப்போ தான் வந்து ஜாக்கெட் வந்து போடும்போது நம்மளுக்கு இழுக்காமல் நல்லா பின்பக்கமாக அந்த ஃபினிஷிங்கோட கரெக்டாக இருக்கும். இப்போ தச்சு முடிச்சாச்சு. ஒரு பக்கம் கை தச்சாச்சு, இன்னொரு பக்கமும் தச்சுக்கிட்டு நம்ம வந்து இது மாதிரி தைச்சோம்னா கூட குறைச்சும் வராது. எதுலேயும் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது, இது என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் நம்ம வெட்டும்போது கரெக்டாக வெட்டிட்டோம் அப்படின்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டு கையுமே நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இது வந்து பேக் சைடு வந்து ஒரு 3 இன்ச்சில் டாட் போட்டுக்கலாம். பேக் சைடில் வந்து இடுப்பு பக்கம் வரும் இல்லைங்களா, அந்த பக்கம் ஒரு 3 இன்ச்சில் டாட் போட்டாச்சு. இப்போ கழுத்து வந்து நம்ம ஒரு 1.5 இன்ச்சில் ஒரு தீரா மாதிரி துணி எடுத்து ரெண்டாக மடித்து தச்சுக்கிட்டு இப்போ மேலே வச்சு தச்சுக்கிட்டு வர்றோம். கழுத்துக்கு நல்ல பக்கத்தை போட்டு நம்ம மடித்து தச்சிருக்க கிளாத்தையும் எடுத்து போட்டு ஒரு அரை இன்ச்சு துணியை எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நம்ம தச்சுக்கிட்டு வர்றோம். அப்படி தச்சுக்கிட்டு வரும்போது பாருங்கள், கழுத்துக்கு ஃபுல்லாக நம்ம தச்சுக்கிட்டோம். இப்போ இதே மாதிரி நம்ம தச்சுக்கிட்டு வரும்போது இங்கே இந்த பக்கம் வரும்போதும் லாஸ்ட்டு எண்டு வரும்போதும் நம்ம கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு துணி நம்ம விட்டுக்கிறணும் மடித்து தைக்கிறதுக்காக. இப்போ அது மாதிரி தான் தச்சுட்டு மீதம் இருக்க கிளாத்தை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம விட்டுட்டு வெட்டி எடுத்துக்கிற வேண்டியது தான். இது மாதிரி தைக்கும்போது நம்மளுக்கு தைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், ஜாக்கெட்டும் போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ ஈஸியான முறையில் தான் இந்த ப்ளவுஸ் வந்து எங்கள் பாப்பாவுக்கு நான் கட்டிங் பண்ண சொல்லி கொடுத்தேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க அதை தச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் பக்கத்தில் இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இதை பார்த்து இப்படி தைங்க அப்படி தைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ அப்படியே மடித்து மேலே ஒரு தையல் போட்டுக்கிட்டாங்க, போட்டுக்கிட்டு வர்றாங்க. சின்னதாக ஒரு ஊசி எடைக்கு ஒரு தையலை போட்டுக்கிட்டு அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் பக்கம் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்க அந்த பிசுறு நூல்லாம் நம்ம வெட்டி எடுத்துடணும். ஏன்னா அது உள்ளே வந்து நம்மளுக்கு சரியாக சிக்கிக்கிட்டே இருக்கும். அதுக்காக இப்போ பாருங்கள், நம்ம தச்சாச்சு. இந்த ஷோல்டர்கிட்ட வரும்போது கரெக்டாக எந்த பக்கம் நம்ம கை தச்சிருக்க பக்கம் பின்பக்கம் மடித்து விட்ருப்போம், பின்பக்கம் திருப்பி வச்சு தான் தச்சிருப்போம். அதே மாதிரி நம்மளும் அந்த மாதிரியே தான் நம்ம தச்சுக்கிறணும். இந்த வச்சுருக்கேன், இந்த காட்டுறேன் பாருங்கள். அந்த கிளாத் வந்து பின்பக்கம் தான் போகணும். ஃபஸ்ட்டு நம்ம முன்பக்கம் தச்சுக்கிட்டோம், இப்போ பின்பக்கத்துக்கு போய்கிட்டு இருக்கு பாருங்கள். அப்படியே பின்னாடி வந்து அந்த ரவுண்டு நெக்குக்கு வளைச்சி வளைச்சி தச்சுக்கிட்டு இருக்காங்க. பின்பக்கம் நம்ம ஒரே மாதிரி அந்த பிசுரை பெரட்டி விட்டுக்கிட்டோம், பெரட்டி எடுத்து வச்சு தச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு தையல் நம்ம போட்டுட்டோம். அதே மாதிரி இந்த ஷோல்டர்லேயும் அதே மாதிரி இப்போ கிளாத்தை விட்டுட்டோம் பாருங்கள். கைக்கு வந்து ஓவர்லாக் போட்டிருக்கு. ஏம்மா எல்லாருக்கும் ஓவர்லாக் போட்டு கொடுக்குறீங்க, எனக்கும் போட்டு கொடுத்தேன் என்னன்னு அந்த கஸ்டமர் கேட்டாங்க. சொன்னால் லைனிங் ப்ளவுஸுக்கு மட்டும்தாம்மா போடுவோம், இது இந்த சாதா ப்ளவுஸ் தாம்மா, இது காட்டன் கிளாத்து அப்படின்னா பரவாயில்ல எனக்கு கைக்கு மட்டும் போட்டு கொடுங்கன்னாங்க. சரின்னு கைக்கும் ஓவர்லாக் போட்டு இப்போ ரெண்டாவது தையலும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். பாருங்கள், நான் பெரட்டி பார்க்குறேன் தையல் எப்படி விழுந்திருக்கு, அதனால் அழகாக அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். தச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த டிச்சிங் பாருங்கள், கரெக்டாக தைச்சதுனால தான் நம்மளுக்கு நல்லா அழகாக அந்த ரவுண்டு ஷேப் வடிவத்தில் தையலும் வந்து கரெக்டாக நம்மளுக்கு விழுந்திருக்காங்க பாருங்கள். இது மாதிரி தச்சு நம்ம ப்ளவுஸ் வந்து கஸ்டமருக்கு கொடுத்தோம் அப்படின்னா எங்கள்கிட்ட வந்து எப்பயுமே எங்கள் வீட்டுக்காரவங்க வியாபாரத்துக்கு போகிறதுனால அங்கேருந்தே வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ நம்மளுக்கு கழுத்தும் ரெடி ஆயிருச்சு, ப்ளவுஸ் ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இப்போ பின்பக்கம் வந்து 2 தையல் போட்டுக்கிட்டோம், கழுத்துக்கும் அதே மாதிரி ரவுண்ட் நெக்குக்கு தச்சு விட்டுக்கிட்டோம். ஜாக்கெட் வந்து ஈஸியான முறையில் நம்ம வெட்டி ஈஸியான முறையில் தையலும் போட்டாச்சு. இப்போ ப்ளவுஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு.
ரொம்ப ஈஸியான முறையில் நம்மளுக்கு ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் தச்சு பழகுங்க ஃப்ரெண்ட்ஸ்.